ஸ்டாலின் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் சொல்றாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க காங்கிற கனவு, நீங்க காண்கின்ற கனவு காணல் நீரா போயிரும். சிந்திச்சுக்கிங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும். அதுக்கு இந்த வேதாரண்யம் நகரத்தில் கூட்டப்பட்ட மக்களே சாட்சி, இந்த கூடியிருக்க மக்களே சாட்சி. இன்றைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இடத்துக்கு முப்பது தொகுதிக்கு போயிட்டேன். எல்லா தொகுதி காட்டிலும் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தொகுதியில் தான் இவ்வளவு மக்கள் வெள்ளம். எனவே உங்களுடைய ஆரவாரம், உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய முகத்தில் பார்க்கின்ற பிரகாசமான வெளிச்சமே இந்த தொகுதி வெற்றி பெற்று விட்டது. கிராமத்துல சொல்லுவாங்க, விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. ஆக வெற்றியினுடைய ரகசியம் உங்களுடைய முகத்திலே பார்த்தா தெரியுது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.